டீச்சர் ஒரு வாழ்த்து பாடி விடு. ஆமாம், கொடுங்க, மைக்கை கொடுங்க. அதில் வச்சு சொல்லுங்க உள்ள.
சக்தி மகளிர் இல்ல வெள்ளி விழா 2024. செல்வி சிவகுணம் ஜீவமணி, முகாமையாளர், சக்தி மகளிர் இல்லம். வருடங்கள் 25 அடைந்து புகழ்பெற்றுக் கொண்டிருக்கும் சக்தி மகளிர் இல்லத்திற்காக நீர் செய்யும் அர்ப்பணிப்பினையும் சேவையினையும் பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அன்போடு எம்மை அழைத்து அறிவுரைகள் பல கூறி எம்மை நல்வழிப்படுத்தி தலை நிமிர்ந்து வாழ வழிகாட்டிய ஆசான் நீங்கள். அதை மறவாது என்றும் உம்மை பணிந்து போற்றும் செல்வங்கள் நாங்கள். நன்றி.
எங்க இருந்தாலும் நம்மளை கண்டி விசேஷம் அடுப்பு. புக் பண்ணி ஒழிஞ்சு 1 மணிக்கு அந்த
எங்கள் சக்தி இல்லம், எங்கள் சக்தி இல்லம் என்றென்றும் வாழியவே. அன்னையின் அருளும் ஆன்மீக உணர்வும் மங்காமல் ஒளி பெறவே. எங்கள் சக்தி இல்லம், எங்கள் சக்தி இல்லம் என்றென்றும் வாழியவே. அன்னையின் அருளும் ஆன்மீக உணர்வும்.
பிரதம குரு சிவஸ்ரீ மூனா கூனா அங்குச சர்மா ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
ஐயா சுடரினை ஏற்றிச் சென்ற ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இரண்டாவது சுடரினை ஏற்றி வைப்பதற்காக நாம் இங்கு அழைப்பது நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள்.
அமை குருமதி உடனே அடுத்தறி துணிவருளே நம் ஸ்ரீலங்கா நமதாரொளி வளமே நரிய மலரென நிலவும் தாயே யாமெல்லாம் ஒரு கருணை அணை பயந்த எழில்கொள் சேகலெனவே இயதுரு பிளவுகள் தமையார். ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் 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 சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே மருவூரரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
வாழியவே. வானமளந்ததனைத்து மளந்திடும் வன்மொழிவா.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
அறம்பொருள் இன்பம் தந்த ஈரடி குறள் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம்பொருள் இன்பம் தந்த ஈரடி குறள் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. ஒரு எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை.
மாணவிகளே, பெற்றோர்களே, இங்கு வருகின்றிருக்கின்ற நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கூட இன்னும் பலர் நமது கண்களுக்கு அகப்படாமல் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் உள்நாட்டில் இருந்து மாத்திரமன்றி கடல் கடந்து எமது உறவுகளின் உடல் இடம் பிடித்துள்ளது. அத்துடன் தமிழ்த்தாய் வாழ்த்து, நிலைய கீதம், நூல்முகம்.